அண்மையில் தத்துக்குட்டியான ஒருவர் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைக்கிறார் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைப்பதிலும் தவறில்லை நீங்கள் கொடைநாட்டிலே தெருவிலே நின்று கொண்டிருக்கும் போது மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லியிருப்பீங்களா என்ன தவறு கேக்குறீங்க இன்னைக்கு சொல்லி பாருங்க புரட்சித்திரை அம்மாவை பார்த்து அவர்களை பற்றி நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லி பாருங்கள் சொல்லி பாருங்களேன் சிங்கம் வேட்டைக்கு மட்டும் போமா வந்து தூங்கிடுமா சிங்க வேட்டைக்கு போவானா வேட்டைக்கு மட்டும்தான் சிங்கம் வீட்டை வெளியே வருமா மற்ற நேரத்தில் சாப்பிட்டு போய் தூங்கிடுவான் அந்த மாதிரி சிங்கமா இருக்கூடாது சிங்கம்னா வந்து சிங்கமா இருக்கணும் தூங்குகின்ற சிங்கமா இருக்க கூடாது தன்மையற்று பேசியதால் அவரை பற்றி நான் பேசுகிறேன் இல்லைன்னா அவரை பற்றி நான் பேச மாட்டேன் அங்க வந்து நமது முதலமைச்சர் அவர்களை அவரையும் தாய் மாமன் அப்படின்றார் அவர் வந்து மாமன் அங்கிள் கூப்பிடுவான் என்றார் நீ என்ன கூப்பிடுங்க தாத்தான்னு கூப்பிடுங்க என்ன கூட கவலைப்படல ஆனால் தரம் என்று ஒன்று இருக்கிறது யூ கேனாட் கால் தி ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் பை இஸ் நேம் யூ கேனாட் கால் தி சீப் மினிஸ்டர் ஆஃப் आवर ஸ்டேட் பை இஸ் நேம் யூ கேனாட் ரிடிகுல் देम बिकॉज தி எலெக்டட் பீப்பிள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நீங்க அந்த மனிதருக்கு மரியாதை கொடுக்கிறீர்களோ இல்லையோ அந்த பதவிக்கு மரியாதை கொடுத்தாக வேண்டும் அந்த தரத்தை கற்றுக்கொள்ளுங்கள் விஜய் அவர்களை நீங்க கமெண்ட்ஸ் போடுங்க நீங்க சூப்பர் ஸ்டார் சொன்னீங்க அப்படின்னும் போது பாராட்டினீங்க அதே சமயத்தில் நல்ல கருத்தை சொல்லும் போது ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறீர்கள் நீங்க தைரியம் தான் என்கிட்ட வந்து பேசி பாருங்க என் மனைவியும் மக்களையும் பற்றி கமெண்ட் போடுறதுனால நீங்க ஒன்றும் சாதிக்க போறது இல்லை இதையெல்லாம் கண்டு பயந்தவன் நானும் இல்ல ஏற்கனவே ஒருத்தர் ட்வீட் போட்டிருந்தீங்க லாங் பேக் உங்க தலையை எடுத்துருவோம் நாங்க நான் சொன்ன ஐயா எடுக்கிறதா எடுத்துறீங்க நம்பர் டூ கல்யாண நகர் கொட்டி வாங்க தான் வீடு அங்க வந்து எடுங்க ஏன்னா ரோட்ல எடுத்துறீங்க தலை தாய துண்டா போய் கிடக்கும் வீட்டுக்கு வாங்க என்ன

திராவிட முன்னேற்ற கழகம் தெரியாதா நீட்டை கொண்டு வரும்போது ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள் தகுதி இருப்பவர்கள் பதவிக்கு வர வேண்டும் தகுதி உள்ளவர்கள் அந்த பணிக்கு செல்ல வேண்டும் இங்க காவல்துறை நண்பர்கள் பார்க்கிறேன் அவங்க பிசிக்கல் டெஸ்ட் இல்லாம எந்த ஒரு பரீட்சையும் இல்லாமல் நீங்கள் காவல் அதிகாரியை அமர்த்தி விட முடியுமா அமர்த்தலாமா பணி சிறப்பாக இருக்குமா